அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். Village health food ஸ்டைலில் நம்ம வந்து ஹெல்த்தியாக cauliflower 65 Gobi மஞ்சூரியனும் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ cauliflower 65 Gobi Manchurian தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஒரு cauliflower வந்து நம்ம எடுத்திருக்கோம். காலிஃப்ளவரை ஒன்றுனா நம்ம ஆஞ்சு சுடுதண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். cauliflower 65 நம்ம பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிறேன். cauliflower 65 நம்ம சாப்பிடையில நல்லா ருசியாக இருக்கிறதுக்கு சோள மாவு 3 கரண்டி சேர்த்துக்கிறேன். cauliflower 65 நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவரில் சேர்த்த மசாலா எண்ணெயில் நம்ம சேர்க்கும் போது எண்ணெயிலிருந்து மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு கோதுமை மாவு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். மனமும் சுவையும் தர்றதுக்கு அரை தேக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய cauliflower 65 மனமும் சுவையும் அதே போல செரிமானம் ஆகிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுது 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியை வெட்டி பாதி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்குவோம். அப்படியே எலுமிச்சம்பழ சாறை புளி புளின்னு நல்லா புளிஞ்சு ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்காதவங்க முட்டை வந்து சேர்க்க வேணாம். எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு வந்து புளிப்பு தான். எலுமிச்சம்பழ புளிப்பும் அதே போல் தயிருடைய புளிப்பும் ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக கொடுக்கும். அதுக்காக தயிர் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். எவ்வளோதான் நம்ம மசாலா சேர்த்தாலும் நம்ம ருசி வந்து நம்ம தரக்கூடியது வந்து இந்த கல்லுப்பு தான். அம்மியில முணுக்கிற கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். புளிப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். நம்ம ஜீனி சேர்த்தாவே அது ஒரு டேஸ்டாக இருக்குங்க. அப்பா கால் தேக்கரண்டி சீனி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே மசாலாவை நல்லா அப்படியே பிணைஞ்சிக்கிறோம்.
உங்களுக்கு கலர் தேவைன்னா கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் 65க்கு மசாலா வந்து நல்லா அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெந்நீரில் அலசின காலிஃப்ளவர் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். மசாலாவில் மசாலா ரெடி பண்ணிட்டு தான் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கணும். காலிஃப்ளவரை நம்ம முதல்ல சேர்த்து அதுக்கு பிறகு காலிஃப்ளவரில் மசாலா சேர்த்தோம்னா மசாலா ஒழுங்காக சேராது. போட்ட காலிஃப்ளவரை அப்படியே மசாலாவில் அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறோம். பெரிய பெரிய ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்டில் அஜினாமோட்டோ வந்து சேர்ப்பாங்க. அஜினாமோட்டோ நம்ம சேர்த்தோம்னா உடம்புக்கு வந்து நல்லதில்லை, அதனால் நம்ம வந்து சேர்க்கலை. அஜினாமோட்டோ ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சேர்த்து cauliflower 65 டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இதில் இருக்கும். அரிசி மாவு சேர்க்கையில் அரிசி மாவு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்த்தோம்னா எண்ணெயில் பொரிக்கையில் கருப்பு தன்மை இருக்கும். அருமையாக காலிஃப்ளவரை மசாலாவில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். cauliflower 65 நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் நல்லா காலிஃப்ளவரு நல்லா மசாலாவெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் வந்து சேர்த்துக்குவோம். அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறோம். குறைஞ்சது 2 நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை ஆன பிறகு தான் நம்ம அப்படி நல்லா திருப்பி விடணும். இல்லைன்னா மசாலா வந்து உடஞ்சிரும். இப்போ மிதமான தீயில தான் நம்ம cauliflower 65 வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுக்கும்போது அஜினாமோட்டோ வந்து கண்டிப்பாக வந்து சேர்க்காதீங்க. அது வந்து உடம்புக்கு வந்து நல்லதில்லை. நல்லா அப்படியே எண்ணெயில் வேகட்டும். அப்படியே இந்த பக்குவத்தில் நீங்கள் காலிஃப்ளவரில் மசாலா சேர்த்து cauliflower 65 வந்து நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா மசாலா வந்து உடையாது. பாருங்கள், அப்படியே இருக்கும். காலிஃப்ளவர் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிச்சுக்கிட்டோம். இனிமேல் எடுத்துட வேண்டியதான். நம்ம ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இன்றைக்கி Gobi manchurian வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். இப்போ காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயை பயன்படுத்தி 3 கரண்டி எண்ணெய் மண் கடாயில் வந்து சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயை சேர்த்து 3 பெரிய வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி அதுக்கு பிறகு வெட்டி மிக்சியில் சேர்த்து அரைச்சி மிக்சியில் அரைச்ச வெங்காய விழுதுகள் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்த வெங்காய விழுதுகளை அப்படியே எண்ணெயில் நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம்.
ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் எப்படி நம்ம சாப்பிட்றோமோ கோபி மஞ்சூரியனு அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நம்ம அஜினாமோட்டோ எதுவுமே நம்ம வந்து சேர்க்க மாட்டோம். cauliflower 65 மசாலா தயார் பண்ணையில் கூட நம்ம கேசரி பவுடர் வந்து நம்ம சேர்க்கலை.
வெங்காய விழுதுகளை நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. பூண்டு விழுதுகள் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். நம்ம சேர்த்த வெங்காய விழுதுகளும் இஞ்சி பூண்டு விழுதுகளும் நல்லா பொன்னிறமாக ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் நல்லா ருசி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம்.
4 பச்சை மிளகாயை காம்பு நீக்கி அலசி பச்சை மிளகாயை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி பச்சை மிளகாய் விழுதுகள் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த பச்சை மிளகா விழுதுகளையும் நல்லா எண்ணெயில் நல்லா சுருள சுருள அப்படியே எண்ணெயில் வதக்கிறோம். அப்படியே
3 தக்காளி பழம் எடுத்து அலசி நறுக்கி தக்காளி பழத்தையும் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிருக்கோம். அரைச்ச தக்காளி பழம் விழுதுகள் வந்து சேர்த்துக்கிறப்ப
பெரிய பெரிய ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்டில் தக்காளி சாஸு தான் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம வந்து தக்காளி சாஸ் வந்து நம்ம சேர்க்கலை. தக்காளியை வந்து நம்ம அரைச்சி தான் சேர்க்கலாம். அதே போல் சோயா சாஸ் வந்து சேர்ப்பாங்க. நம்ம சோயா சாஸும் நம்ம சேர்க்கலை. அஜினாமோட்டோவும் சேர்க்கலை. நம்ம village health food ஸ்டைலில் ஹெல்த்தியாக cauliflower manchurian வந்து நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேர்த்த தக்காளி பழ விழுதுகளும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம்.
கரம் மசாலா அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 1 தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்ந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன்.
ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் வந்து நல்லா அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிற வேண்டியதுதான். நம்ம சேர்த்த மசாலாவில் பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்தாவே நல்லா ருசியாக இருக்கும். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்.
நம்ம சேர்த்த மசாலா மண் சட்டியில் நல்லா காரசாரமாக நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ தேவையான அளவு பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
தண்ணி குறைஞ்சது நம்ம 200 மில்லி சேர்த்துருக்கோம். நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும்.
நம்ம நாக்கு சுவைக்கு கல்லுப்பு அரை தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த மசாலாவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இனிமேல் நம்ம
மசாலா மண் கடாயில் நல்லா காரசாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எண்ணெயில் பொரிச்ச cauliflower 65 வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறோம்.
அப்படியே ஒன்று சேர்த்துக்கிறோம்.
சேர்த்த cauliflower 65 அப்படியே நம்ம சேர்த்த மசாலாவில் லைட்டாக அப்படி கிண்டி விடுறோம். மசாலாவில் சேர்த்த cauliflower 65 வந்து நல்லா தலைப்புலான்னு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா வாசனையும் கடுமையாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வந்து மூக்கை வந்து தொலைக்குது, சாப்பிடும் போல தோணுது. இப்போ கடைசியாக கருவேப்பிலை இலையும் கொத்தமல்லி இலையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா கிண்டி விடுறோம். பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்க மாட்டாங்க, நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Village health food ஸ்டைலில் அருமையாக Ajinomoto, chilli sauce, soya sauce சேர்க்காத Gobi manchurian வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வந்து செய்து கொடுங்க. அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து cauliflower வந்து நல்லது.
நண்பர்களே, இன்னைக்கு cauliflower வச்சு cauliflower 65 கோபி மஞ்சூரியனும் நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க டேஸ்ட் பண்ண. முதல்ல cauliflower 65 வந்து நம்ம ருசிச்சிருவோம். அடுத்து இவனை cauliflower 65 சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், சாதத்துக்கூட சாதம் அனைத்துக்குமே வந்து அருமையாக இருக்கும். அதுபோல் வெறும் வாயிலையும் நல்லா சாப்பிட்லாம். இப்படி இதே மாதிரி நீங்களும் Gobi manchurian வந்து செய்து பாருங்கள். நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க மறக்காமல். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.